Wisdom Revolution three sixty degree என்கின்ற தளத்தின் வாயிலாக நான் தினமொரு பயனுள்ள தகவலை தொகுத்து வழங்கி வருகிறேன். என்னுடைய இந்த தகவலானது போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையிலும் நாட்டுப்பற்று மற்றும் மொழிப்பற்று சார்ந்து இருக்கும். இன்றைய இளைஞர்களுக்கு நல்லது கெட்டது தெரியல, சாணிக்கும் சந்தனத்திற்கும் வேறுபாடு தெரியாத ஒரு ரெண்டாம் கட்ட நிலைமையில் இன்றைய இளைஞர்கள் பெரும்பாலும் இருக்கிறார்கள். ஒரு அவங்களுக்கு சமூக மேன்மைன்னா என்ன அப்படின்னு ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிஞ்சிலே பழுத்து வெம்பி போயிடுறாங்க. தடம் பதிக்க வேண்டிய வயதில் தடம் மாறுகிறார்கள், வாழ்க்கை முழுவதும் தடு மாறுகிறார்கள் என்பது தான் உண்மை. நாட்டுப்பற்று மொழிப்பற்று அதை சார்ந்து இருந்தால் தான் நம்ம நாடு நல்லாயிருக்கும். அதனால் இன்றைய இளைஞர்களை நாட்டுப்பற்று தெரியணும்னா எப்படி பண்ணணும்? அவங்க வாசிப்பை நேசிக்கணும். அப்போ வாசிப்பை நேசிக்கணும்னா பல தலைவர்களை, குறிப்பாக சுதந்திர போராட்ட வீரர்களின் வாழ்க்கையை அவங்க படித்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் படிக்கிற ஹேபிட்டு இன்றைக்கி சுத்தமாக இல்லை. அதனால் நான் முன்னெல்லாம் என்னுடைய கட்டுரையை எல்லாத்துக்கும் அனுப்பினேன். தொகுத்து வைத்த கட்டுரையை முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கும் முக்கிய தினங்கள் யார், அந்த நாளில் யார் பிறந்தாங்க, அந்த சாதனையாளருடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நான் தொகுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கட்டுரையாக அடிக்க அதை அனுப்பும்போது யாரும் படிக்கிறதில்ல. என்ன இவ்வளோ நீளமாக போடுறீங்க அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க. படிக்கிறதுக்கே சலிப்பு வருதுன்னா அதை நான் தொகு தொகுக்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கட்டிருப்பேன். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம படிப்பு அறிவு தான் ஆயுதம். அறிவு எப்படி வரும்? நம்ம வந்து படித்தா தான் வரும். அறிவு வந்து நம்ம படித்தா தான் வரும். அதனால் என்னுடைய நோக்கம் வந்து என்னோடய சுயந விளம்பரத்துக்காகவோ புகழுக்காகவோ அல்ல. என்னுடைய நோக்கம் என்னென்னா, நாட்டின் நான்காவது தூணான மாணவ செல்வங்கள், மாணவர்கள் வந்து நல்வழிப்படுத்தி நாட்டு வளர்ச்சிக்கு அவங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. அந்த வகையில் நவம்பர் பதினேழாம் தேதி நிறைய சாதனையாளர்கள் பிறந்திருக்கிறாங்க, நிறைய சாதனையாளர்கள் மறைந்திருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து லாலா லஜபதி ராய் அவர் வந்து பஞ்சாப் சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய மாபெரும் மனிதர். நம்மளுடைய தாய் நாட்டின் சுதந்திரத்திற்காக தன்னுடைய உயிரை தந்தவர். அதனால் அந்த தியாகியோடைய வாழ்க்கையை இன்றைய இளைஞர்கள் அவசியம் தெரிஞ்சிக்கணும். ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு நாட்டுப்பற்றுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக போய்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைய பயனுள்ள தகவலாக லாலா லஜபதி ராய் பஞ்சாப் சிங்கம் என்று போற்றப்படும் அவருடைய வாழ்க்கை, அவரை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக செந்தமிழ் நாடெனும் போதிலே இன்ப தேன்வெந்து பாதியது காதினிலே அப்படின்னாரு. தந்தையர் நாடெனும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலின்னாரு. யார்? நமது பாட்டன் முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார் அவர்கள்.
நாடு அப்படின்னும்போது நாடு நாடுனா நீ அதை நாட வேண்டும். அதனால் நாட்டு மக்களின் சிந்தனைக்கும் செயலுக்கும் தனது பாட்டால் தீப்பொறி பற்ற வைத்தவர் மகாகவி பாரதியார் அவர்கள். இந்த உலகத்தில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நம்ம தாய் நாட்டுக்கு, பாரத நாட்டிற்கு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு, பழக்க வழக்கம் இதெல்லாம் வெவ்வேறு, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு different type of language, different type of cultural, different type of food habit, different type of இது உடை உடை மாறுது, உணவு மாறுது, பழக்க வழக்கம் மாறுது, பண்பாடு மாறுது. இப்படி எல்லாம் மாறி மாறி இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தான் நமது இந்திய தேசத்தின் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சம். இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் மற்ற நாடுகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இதுதான், யுனைட்டி இன் டைவர்சிட்டி. அதனால் நம்ம நாட்டு, நம்ம ஒரு இந்தியன் அப்படின்னு நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒரு கர்வமான ஒரு ப்ரைடு, அதாவது நெஞ்ச நிமித்தி சொல்லலாம் I am Indian அப்படின்னு. அந்த வகையில் நம்ம லாலா லஜபதி ராய் அவருடைய வாழ்க்கை, அவர் எப்படி அந்த கடினமான தருணங்களை கடந்தார் அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக நாடுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, நம்ம நாட்டில், நம்ம இந்திய நாட்டில் ஒரு ஒரு தேசத்திலும் ஒன்று ஒன்று இருக்கும். இப்போ பூமி பூலோக அடிப்படையில் ஐரோப்பா கண்டத்தில் பனிப்பிரதேசமாக இருக்கும், ஆப்பிரிக்கா கண்டத்தில் பாலைவனம் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் எல்லாமே இருக்குது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னாரு விவசாயி அப்படிங்கிற எம்ஜிஆர் திரைப்படத்தில் மருதகாசி அவர்கள் எழுதிய பாட்டில். இப்போ நம்ம நாட்டில் எல்லா செல்வமும் இருக்குது. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐவகை நிலங்கள், ஐந்திணைகள் இருக்குது. ஐவகை நிலங்களும் வளங்களும் கொண்ட நாடு நம்ம நாடு. நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டு இருக்கிறோம்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணம் லாலா லஜபதி ராய் போன்ற தியாகிகளின் அவர் அவங்க விட்ட மூச்சு காற்று தான் நம்ம வந்து இன்றைக்கி சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம். நாட்டுக்காக போராடி எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் தன்னுடைய உயிரை தந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் பஞ்சாப் சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய லாலா லஜபதி ராய் அவர்கள். நாட்டு விடுதலைக்காக போராடி, அதாவது ஒரு போராட்டத்தின் போது சைமன் கமிஷன் எதிர்ப்பு, அதை வெள்ளையர்கள் கொண்டு வந்தாங்க, இந்தியரை அடக்கணும் ஒடுக்கணும்னு சைமன் கமிஷன் கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு எதிர்ப்பு போராட்டத்திற்கு போகிறாரு நம்ம லாலா லஜபதி ராய் அவர்கள். அப்போ லத்தியால் அடித்து அவர் வந்து அதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் இறந்துடுறாரு. அதனால் பஞ்சாப் சிங்கம் என்று அவரை நம்ம அழைக்கிறோம். இந்திய விடுதலை போராட்டத்தில் மட்டுமல்லாமல் அவர் இந்திய சமூக சமய பண்பாட்டு மறுமலர்ச்சிக்கும் அவர் பாடுபட்டார். அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் லூதியானா அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். அங்கேயே பிறந்து வளர்ந்து ஒரு வழக்கறிஞராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். அதாவது முதல்ல பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற அமைப்பில் சேர்ந்தார். இருந்தாலும் ஆரிய சமாஜம் அவரை வந்து அதிகம் ஈர்த்தது. அதனால் வேத காலத்து புனித எளிய இந்து சமயத்தை புதுப்பிப்பதை நோக்கமாக கொண்டார். அதனால் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்து சமய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார். அதனால் அவ்விய அந்த இந்து சமயம் அந்த இயக்கத்தை சேர்ந்த ஹான்ஸ் ராஜ் என்பவருடன் நட்பு கொண்டு அந்த கல்லூரியில் அவர் வந்து அந்த அமைப்பை ஏற்படுத்தினார். காங்கிரஸில் லாலா லஜபதி ராய் அவர் எப்படி அந்த கட்சியில் போய் சேர்ந்தாருன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அலகாபாத்தில் காங்கிரஸ் மாநாடு நடந்தது முதன் முதல்ல. அதில் போய் கலந்துக்கிறாரு. அதன் பிறகு எல்லா காங்கிரஸ் மாநாடுகள்லையும் போய் அவர் கலந்துக்கிறாரு. கல்வி கற்ற இந்தியர்கள் ஆண்டுதோறும் கொண்டாடும் தேசிய திருவிழாவாக அந்த காங்கிரஸ் மாநாடு இருக்கணும் அப்படின்னு மக்களிடையே மாணவர்களிடையே தன்னுடைய வலிமையான கருத்தை வலியுறுத்தி வந்தார். வங்க பிரிவினையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் கர்சன் பிரபு என்பவரால் வங்க பிரிவினை ஏற்படுத்தப்பட்டது. அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சியை மேற்கொண்டு நமது இந்தியர்களை முஸ்லீம் மக்கள் வாழும் பகுதியை தனியாகவும் இந்துக்கள் வாழும் மக்கள் பகுதியை தனியாகவும் பிரித்தாங்க. அதனால தான் வங்கம் வந்து கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம்னு பிரிஞ்சுது. அதன் பிறகு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பிரிஞ்சிச்சு. மக்கள் எதிர்ப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் இணைஞ்சிருச்சு. இப்போ இந்த வங்க பிரிவினையை அவர் எதிர்த்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நாடு கடத்தப்பட்டார். அதாவது இவர் இங்கிருந்தால் மக்களை ஒன்று திரட்டி நம்மளுடைய நோக்கத்தை நிறைவேற்ற தடையாக இருப்பார்னு சொல்லி அவர் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கைது செய்து அவரை நாடு கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் வெளிநாடுகளில் அவருடைய அவருடைய கொள்கைகள் எப்படி பரவுச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் தேசிய இயக்கத்திற்கு ஆதரவான கருத்தை ஏற்படுத்த இங்கிலாந்திற்கு சென்றார். அங்கே போய் நம்ம இந்திய விடுதலைக்காக பலரோடு சேர்ந்து அந்த முயற்சியை மேற்கொண்டார். மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் பற்றி தனது கருத்தை தெரிவிக்க இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்ட குழுவில் இவரும் ஒருத்தராக இருந்தார். இங்கிலாந்துக்கு சென்று அங்கே வந்து நம்மளுடைய இந்திய தேசத்தின் விடுதலையை பற்றி அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு இவர் துண்டு பிரசுரமெல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி சுய ஆட்சி இயக்கத்திற்கு ஆதரவாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். அதாவது இந்திய விடுதலைக்கு ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை உண்டாக்குனார். அப்புறம் அன்ஹாப்பி இந்தியா என்கின்ற அந்த அமைப்பில் வந்து அன்ஹாப்பி இந்தியா என்ற நூல் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையை அவங்களுடைய ஒடுக்குமுறையை வந்து புத்தகமாக எழுதி வெளியிட்டார். அதனால் ஆங்கிலேயர்களினுடைய செயல்பாடுகள் இந்த புத்தகத்தின் வாயிலாக முடக்கப்பட்டது. அடுத்தது ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டார். காந்தியடிகள் வந்து ஒத்துழை ஒத்துழையாமை இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அதை ஏற்படுத்தினார். நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் சிறப்பு மாநாட்டிற்கு தலைமை வகித்தார். பஞ்சாபில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அதை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுல இவர் முக்கிய பங்கு வகித்தார். அதனால் ஆங்கிலேயர்கள் இவரை வந்து பதினெட்டு மாதம் சிறை தண்டனை விதித்து அவரை சிறையில் அடைச்சாங்க. அவருடைய வாழ்க்கை ஜெ ஜெயிலு பெயிலு அப்படின்னே போயிட்டு இருந்தது. அடுத்தது சுயராஜ்ய கட்சியில் லாலா லஜபதி ராய் என்ன பண்ணார்னா, சௌரி சௌரா நிகழ்ச்சியில் காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து நிறுத்திட்டார். ஏன்னா அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை மக்கள் அடித்து உடச்சி எரித்து அந்த அவர் வந்து அகிம்சை முறையில் போராடின இயக்கம் வந்து தீவிரவாத இயக்கமாக மாறிடுச்சு. அதாவது ஒரு மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து வெகுண்டு எழுந்து அந்த சௌரி சௌரா நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அதனால் ஆங்கிலேயர்கள் வந்து இவங்க இந்திய மக்கள் வந்து அடித்து துன்புறுத்தி இது பண்ணதுனால அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து இவர் மகாத்மா காந்தி அவர்கள் நிறுத்திட்டார். அதன் பிறகு மோதிலால் நேரு அன்று சிஆர் தாஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து சுயராஜ்ய கட்சி அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அந்த கட்சியில் லாலா லஜபதி ராய் அவர்கள் அந்த கட்சியில் உறுப்பினர் ஆனார். அதனால் அவருடைய பங்குன்னு பார்த்தோம்னா இந்த மூமெண்ட்லலாம் நிறைய பண்ணிகிட்டே இருந்திருக்கிறார். அடுத்தது முஸ்லீம் வகுப்புவாதம் பற்றி அவருடைய பங்கு என்ன அப்படின்னா, ஆரிய சமாஜ நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டிய லாலா லஜபதி ராய் அவர்கள் பிற சமய மக்களோடு இணக்கமாக வேண்டும் என்று விரும்பினார். பிற சமூக மக்களின் முன்னேற்றத்திற்காக இவர் குரல் கொடுத்தார். இந்து மதத்திற்கு மட்டுமல்ல, பிற சமுதாய மக்களின் வாழ்விற்கும் ஒத்துழைமைய அதாவது ஒற்றுமையோடு வாழ்வதற்கு இவர் வந்து குரல் கொடுத்தார். அதனால் முஸ்லீம்களுக்கு நம்ம வந்து ஆதரவு தரணும் அப்படின்னு ஒற்றுமையை வலியுறுத்தினார் லாலா லஜபதி ராய் அவர்கள். அப்புறம் கொல்கத்தாவில் பண்டித மோகன் மாளவியாவுடன் இணைந்து அந்த அமைப்பிலெல்லாம் சேர்ந்து மக்களை ஒன்றுபடுத்தி இந்திய தேசத்தின் விடுதலைக்காக ஒற்று ஒன்றுபடுத்தி அதுக்கு போராட வைத்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்து மகாசபை மாநாட்டத்திற்கு தலைமை தாங்கினார். அப்புறம் அடுத்ததாக பார்த்தா சைமன் குழு எதிர்ப்பில் லாலா லஜபதி ராய் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சைமன் குழுவானது லாகூருக்கு வருகை தந்தது. அதனை எதிர்க்க இவர் வந்து கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினார். அப்போ வந்து அந்த போராட்டத்தை கைவிடுமாறு ஆங்கிலேய அதிகாரிகள் சொன்னாங்க. அப்புறம் தடியடி நடத்தினாங்க. யார்? ஆங்கிலேய அதிகாரிகள் போலீஸ் தடியடி நடத்தி அதில் சாண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு அந்த போலீஸு இதில் கமாண்டராக இருந்தார். அதனால் தடியடி நடத்தி சுதந்திர போராட்டத்தை அந்த ஆர்ப்பாட்டத்தை கலைச்சதுனால இவருக்கு வந்து கடுமையான காயங்கள் இவருக்கு ஏற்பட்டுச்சு லாலா லஜபதி ராய் அவர்களுக்கு. அவர் அந்த காயத்தின் விளைவாக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி இன்று இந்த தேதியில் அவர் வந்து இயற்கை எய்தினார். அதனால் அவருடைய வீர மரணம் நம்ம நாட்டு மக்களின் இன்றைய இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நான் தொகுத்து வழங்கி வரேன். இப்போ இந்த லாலா லஜபதி ராய் தடியடியால் கொன்னதுனால தான் மாவீரர் பகத்சிங்கு அவங்களுடைய நண்பர்கள் சேர்ந்து அந்த இவரை வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதனால தான் பகத்சிங் அவர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டார். இறுதியாக நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை நமக்கு அப்படின்னாரு அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி. அதனால் நம்ம மக்கள் தன்மானம் கொண்ட தமிழனாகவும் இன்முகம் கொண்ட இந்தியனாகவும் நம்ம மக்கள் இருக்கணும். நல்லதை நினைக்கணும், நாட்டுப்பற்றை வளர்க்கணும், வரலாற்றில் என்றுமே நம்மளுடைய பேர் நிலைக்கணும்னு சொல்லி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.